நீங்களே லைஃப் பார்ட்னராக இருக்கும்போது அப்போ நான் ஒரு ஏஞ்சல் மாதிரி தானே ஒரு பொண்ணை தேடணும்னு நான் நினைப்பேன்.
கண்டிப்பா.
அப்போது அது ஏஞ்சல்னு சேவ் பண்ணிங்கன்னா.
அப்போனா லைஃப் பார்ட்னர்னே சேவ் பண்ணிடுறேன்.
ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும்.
இது action madam, madam ithu action action.
Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யார் மனசையுமே வந்து காயப்படுத்துறதுக்காக எடுக்கலை, சிரிக்கிறதுக்காகவும் சிந்திக்கிறதுக்காக மட்டும் தான் எடுத்திருக்கோம். அப்படி மேபி உங்களோட மனசை வந்து கஷ்டப்படுத்தியிருந்தால் தயவு செய்து மன்னிச்சிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அம்புலி மாமா, அம்புலி மாமா நான் தானே.
ஹாய், ஹலோ.
ஒரே நிமிஷம் கால் கட் பண்ணிட்டு. யார் நீங்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா பேசலாம் இருந்தால் வந்தேன். ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணால் சாரி.
யாருன்னே தெரியாது, வந்து பக்கத்துல உட்காந்து ஹாய் ஹலோ சொல்லிட்டு இருக்கீங்க.
எங்க தெரியாதவங்ககிட்ட வந்து ஹாய் ஹலோ சொல்லி தானே இன்ட்ரோ கொடுக்க முடியும்.
தெரியாத ஒருத்தவங்ககிட்ட எப்படிங்க வந்து ஹாய் ஹலோ சொல்லுவீங்க?
சரி, தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லவா?
உங்க காமெடி ரொம்ப கேவலமா இருக்கு.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஹலோ, என்னங்க எப்படி பேசுகிறீங்க?
வேற
தனியாக பார்க்கில் வந்து தனியாக உட்காந்துருக்கீங்களே, சரி ஓகே கொஞ்சம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன பேசணும்? முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட இப்படிதான் வந்து பேசுவீங்களா? மேனேஜ் இல்ல?
ஏங்க தெரிஞ்சவங்ககிட்ட பேசி பேசி போர் அடிக்குதுங்க, அதனால கொஞ்சம் தெரியாதவங்ககிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தான்.
அதுக்கு வேற யாராவது இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் பேசுங்க.
ரொம்ப சூடாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்களேன் அப்படியே சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? முன்ன பின்ன தெரியாத பொண்ணை வந்து காஃபி ஷாப் போகலாம், ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களாம் கூப்பிட்டா டக்குன்னு வந்துடுவாங்கன்னுலாம் சொன்னாங்க பசங்க. ஸோ தப்பு போல். இல்லை இல்லை, காஃபி ஷாப்புக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது.
தேவையில்லாம பேசுறத வச்சுக்காதீங்க, ஓகேவா?
ஹலோ,
ஹலோ, அதான் நானும் சொல்றேன் உங்ககிட்ட, தேவையில்லாம பேசாதீங்க.
எதுக்குங்க விரல நீட்டி பேசுகிறீங்க? எனக்கு சுத்தமாக
நீங்க எதுக்கு காஃபி ஷாப் கூப்பிடுறீங்க? முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட வந்து காஃபி ஷாப் போலாமான்னு கூப்பிடுவீங்களா? மேனேஜ் இல்ல?
ஏங்க காஃபி ஷாப் தானே கூப்பிட்டேன், தப்பாவா கூப்பிட்டேன் உங்களை? என்னங்க இப்படி கோவப்படுறீங்க? இல்லை, இந்த ஹோம்லி பொண்ணுங்களாம் வந்து இது மாதிரி கொஞ்சம் பேசினா கொஞ்சம் டக்குன்னு கோவப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க எதுக்கு முதல்ல என்கிட்ட வந்து பேசணும்?
ஏங்க இங்கே பார்த்தா பேசுகிற மாதிரி எந்த மூஞ்சுமே இல்லைங்க. நீங்கள் மட்டும் தான் கொஞ்சம் ஒயிட்டாக க்யூட்டாக கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கீங்களா? சரி ஓகே, அதான் கொஞ்சம் பேசி.
உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? இப்போ என்னதான் உங்களுக்கு வேணும்? எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி நான் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கேன், நீங்க வேற எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி ஓகே விடுங்க, நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க.
ஹலோ, ஆ சொல்கிறா. ஏய் பரவாயில்ல சொல்கிறா. என்கிட்ட கேட்க என்னடா தயக்கமாக இருக்குன்ற? நான் யார்ரா உனக்கு? சொல்லு, என்ன விஷயம் சொல்லு. 20,000 ரூபாவா? சரி ஓகே, அனுப்பி விட்றேன். அதை கேட்க ஏன் இவ்வளோ யோசிக்கிற? டேய் 20,000 தான்டா, அனுப்பி விட்றேன்டா. டே மச்சான், நீ கேட்டால் என் உயிரை விட கொடுப்பேன் நான், சரியா?
ரெண்டு தந்துடுவான் சாஞ்சிக்கத்தான் தோலு.
எந்த நம்பருக்கு அனுப்பணும்? போதுமா 20,000 ரூபா? என்ன சொல்லு, இன்னொரு 10,000 சேர்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்,
ஹலோ,
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டேன், இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்க?
ஏய் கேக்க விளக்கென்ன எங்கடா இருக்க?
ஓகேவா? சரி அனுப்பிட்டா? ஆ வந்துச்சுன்னா ஒரு கால் பண்ணி சொல்கிறா. சரி
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
ஹாய்.
ம் சொல்லுங்கள்.
இல்லை, ஏதோ சொல்ல வந்தீங்க, அதுக்குள்ளே நான் உங்ககிட்ட ஏதோ தப்பா
இல்லை என்ன சொல்ல வந்தீங்க எனக்கு புரியல.
இல்லை, ஏதோ கூப்பிட்டீங்க, அதுக்குள்ளே நான் உங்களை ஏதோ தப்பாக புரிஞ்சு ஏதோ கோவமாக இருந்தேன்னா அதான் திட்டிட்டேன் உங்களை.
அப்படிங்களா?
ம்.
ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்தேன். நீங்கள் வேறு கொஞ்சம் டிஸ்டர்ப்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம். ஆ சொல்கிறா. வந்துருச்சா? ஏய் அவ்வளோதான் மரியாதை உனக்கு. என்ன தேங்க்ஸுன்ற? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏதாவதுனா கால் பண்ணு, ஓகேவா? ஆ நான் பார்த்துக்கிறேன். சரி ஓகேடா. ம் ம் சொல்லுங்கள்.
யார் ஃபோனில்?
ஃப்ரெண்டு ஒரு எமர்ஜென்சியா, ஸோ இது மாதிரி வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒரு 20,000 தேவைப்பட்டதுன்னா, சரி அதனால தான் அனுப்பி விட்டேன் அவனுக்கு.
ம் ம். ஓ, பரவாயில்ல, கேட்ட உடனே அனுப்பிட்டீங்க.
பின்ன இங்கே உயிர் நண்பங்க அவன்.
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
இல்லை, 20,000ன்றது அவ்வளோ ஈஸியாக அனுப்பிட்டீங்களா, அதனால கேட்டேன். இப்போலாம் காசு கேட்டோன்னே யாரும் கொடுக்குறா? ஃபோனை கட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் இது பண்ணுறாங்க.
அது என்ன, பட் நான் வந்து எல்லோரும் மாதிரியுமே இல்லைங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பு தான், கேரக்டரே டிஃப்ரெண்ட் தான்.
ஓ.
நான் டோட்டலாக வந்து இது எப்படி சொல்கிறதுனா, நம்ம வாழ்கிறது எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க.
ம் ம்.
இதில் வந்து அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது, போட்டி பொறாமைலாம் எதுக்குங்க?
கண்டிப்பாக.
நம்மக்கிட்ட இருக்கா கொடுப்போம்.
பரவாயில்ல, குட் பாலிசி.
Thanks.
Welcome.
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் சும்மா உட்காந்துட்ருக்கேன்.
இல்லைங்க அது பார்த்தாலே தெரியுது, நான் அதை சொல்லலை.
ம்.
நீ என்ன லைஃப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
லைஃப்பில் சும்மா தான் இருக்கேன்.
லைஃப்பில் சும்மா தான் இருக்கீங்களா?
ம்.
என்னங்க சும்மா இருக்குன்றது இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறீங்க?
வேற என்னங்க பண்றது?
சும்மா இருக்கங்க அப்படின்னு கெத்தாக சொல்லுங்கள். லைஃப்பில் சும்மா இருக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமே.
ஓ! ஓ! சரி, சும்மா இருக்கேன்.
சரிங்களா?
ஓகேவா?
சும்மா இருக்கீங்களா?
ஆமா.
சரி, ஓகே. உங்களோட க்யூட் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் நேமா?
ஆ,
பிரியா. உங்க நேம்?
என் நேம் mathwin.
Super. Nice name.
Okay. அப்புறம்
அப்புறம் நீங்க தான் ஏதோ சொல்ல வந்தீங்க. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல.
ஆமாங்க, ஆக்சுவலாக என்னென்னா எனக்கு வந்து நான் இப்போ தான் வந்தேன் சிங்கப்பூரில், இப்போ தான் வந்தேன், சென்னைக்கு வந்தேன்.
ஆ. ஓ! அப்ப நீங்க இங்க இல்லையா?
நான் இங்கே கிடையாது, நான் சென்னை தான்.
ஆ.
பட் ஒர்க்கிங் வந்து சிங்கப்பூரில்.
ம்.
இப்போ சென்னைக்கு வந்தேன்.
ம்.
வந்தவுடனே வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து விருப்பம் இல்லை. அவங்களா ஒரு பொண்ணை வந்து தெரியாத ஒரு பொண்ணை பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி ஸோ வைக்கிறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை.
ம். ம்.
யார் என்னென்னு தெரியாமல் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு நம்ம வந்து டக்குன்னு வந்து கல்யாண லைஃப்குள்ளே போகிறது கஷ்டம் தானே.
கண்டிப்பா.
நம்ம லவ் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஒரு கேரக்டர் தெரியணும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த பொண்ணை பற்றி எனக்கு தெரியணும், என்னை பற்றி அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக தெரியணும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஒரு லவ் இருக்கணும்.
ஓ!
நான் அப்படி ஆசைப்பட்றேன்.
ம். ம்.
பட் ஆனால் அப்படி சென்னையில் வந்து நானும் நிறைய பொண்ணுங்களை பார்த்துட்டேன்.
ம்.
பட் ஆனால் யாருமே எனக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல.
ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் யாரையுமே லவ் பண்ணலையா?
இல்லைங்க, சிங்கிள் தான்.
சிங்கிளா? இவ்வளோ அழகா இருக்கீங்க, சிங்கிள்ன்னு சொல்றீங்க.
டேமேஜான பீஸ் நானு, ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆன.
அது நம்ப முடியலையே.
கரெக்டு தான். பட் இருந்தாலும் வந்து எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டேதுங்க நம்ம தமிழ்நாட்டில்.
ஓ!
என்ன பண்ணுறது? நானும் எவ்வளோ தான் அலையிறது சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 2 lakhs சம்பாதிக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போது வீடு இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இப்போது கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். சூப்பருங்க.
காரு 2 கார் இருக்குது.
Super, super.
But என்னென்னா இப்போ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறதுக்கு ஸோ நமக்குன்னு ஒரு உண்மையாக ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் இல்லையா?
ம். ம்.
அதை நம்ம சூஸ் பண்ணி எடுக்கும்போது அது கரெக்டாக இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால வந்து நானும் பார்க்குறேன். பட் எல்லாருமே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா செட் ஆகிற மாதிரி தெரில.
ம். ஓ!
இப்படி தான் ஒரு ஒரு பார்க்காக போய் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
எப்படி பொண்ணுக்காகவே பார்க் பார்க்கா அலையறீங்களா?
ஏங்க பொண்ணு பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்குலாம் இப்போலாம் வந்து நிறைய ஆப்லாம் இருக்கேங்க. அப்போ அதில் போய் அலையும் போது இது நம்ம லைவாக பார்த்து அலைவோம்ல, அது பெட்டர் தானே.
இருந்தாலும் பொண்ணுக்காக பார்க் பார்க்கா இந்த மாரி என்ன மாரி எத்தன பேர் திட்டியிருப்பாங்க.
பட் கரெக்டு தான். இருந்தாலும் என்ன சொல்கிறது, பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் பழகிருச்சு.
ம். நல்ல விஷயம் தான்.
நீங்கள் சிரிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கீங்க.
Thanks.
இல்லை சும்மா சொன்னுங்க. இல்லை இப்போ தான் அழகாக இருக்கீங்க, இப்போ அழகாக இருக்கீங்க.
ம்.
சிரிக்கும்போது உண்மையாக ரொம்ப அழகாக இருக்கீங்க.
நீங்க பொய் சொன்னாலும் பரவால்ல விடுங்க. சொல்லுங்க.
Is it? I don't worry, why are you crying?
நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நான் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுவேன்.
ம். ம். ம்.
இல்லை இல்லை ஓகே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்தது ஓகே பெட்டரான பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி.
எதுக்கு இதுக்கப்புறம் வெயிட் பண்ணிக்கிட்டு?
இல்லைங்க.
வீட்ல வந்து ஃபர்ஸ்ட்டு பேசுங்க. வீட்ல ஓகேன்னா எனக்கும் ஓகே தான்.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே
எனக்கு என்ன சொல்கிறதே தெரில, வாயடைஞ்சு போயிருக்கேன் நான்.
ஏன்?
இல்லை, திடீர்னு வந்து வீட்டில் வந்து பேசுங்கன்னு வேறு சொல்லிட்டீங்களா?
ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கும் வந்து பேசி பழக்கம் இல்லை.
ம் ம் ம்.
சரி, வீட்டில் நான் அப்பா அம்மா கிட்ட நான் சொல்கிறேன்.
ம்.
உங்களோட கான்டாக்ட் நம்பரு கிடைக்குமா?
ஆ, எடுத்துக்கோங்க.
இந்தாங்க, நீங்களே டை போட்டுருங்க.
ம்.
பேர் என்ன சொன்னீங்க? ஏஞ்சலா? இல்லை இல்லை, உண்மையாக கேட்டேன்.
கலாய்க்கிறீங்களா? ரியான்னு சொன்னேன்.
சரி, அதில் சேவ் பண்ணும்போது ஏஞ்சல்னு சேவ் பண்ணுறேங்க.
ஓ! நான் ஏஞ்சலா உங்களுக்கு?
ஏங்க, நீங்களே லைஃப் பார்ட்னராக இருக்கும்போது அப்போ நான் ஒரு ஏஞ்சல் மாதிரி தானே ஒரு பொண்ணை தேடணும்னு நான் நினைப்பேன்.
கண்டிப்பா.
அப்போது அது ஏஞ்சல்னு சேவ் பண்ணிங்கன்னா
அப்போ நான் லைஃப் பார்ட்னர்னே சேவ் பண்ணிடுறேன்.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு.
ம். இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் மீட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டேவே ஸ்வீட்டா ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்ல.
நீட்டாகவே ஆரம்பிக்கலாமா?
ம்.
சரி, ஓகே. போகலாமா?
ம், போலாம். ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
இது action madam madam ithu action action.
போகலாமா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஐயோ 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 ஐயோ.
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பெட்டரான காஃபி ஷாப் எங்கன்னா இருக்கா? அங்கேயே போயிடலாம்.
இல்லங்க.
போகலாமா?
இதோ ஒரே நிமிஷம்.
என்னாச்சு?
ஒரு நிமிஷம். ஏங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
இல்லைங்க, எனக்கு டைம் இப்போ
இல்ல பரவால்ல. இல்ல பரவால்ல. ஒரு 2 மினிட்ஸ் உட்காருங்க.
சொல்லுங்கள்,
இல்ல.
என்னாச்சு? வாங்க, ஏதாவது பெட்டரான காஃபி ஷாப் இருக்கும் இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சது, அங்கேயே போய் சாப்பிட்டு வரலாம்.
இல்லங்க.
என்னங்க இல்லைங்க நொல்லுங்கன்னு என்னங்க இப்போ ஜாலியாக பேசுனீங்க, என்ன இப்போ திடீர்னு ஒரு மாதிரி தயங்குறீங்க, என்னாச்சு?
அப்படிலாம் இல்ல.
எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க.
இல்ல, அப்படி இல்ல.
ஆ, என்னாச்சு?
ஒரு இல்ல, இப்பதான் ஞாபகம் வருது. ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஒர்க் சொல்லியிருந்தா இம்பார்ட்டனா. ஸோ அதுக்கு நான்
அதுதான் ரீசன்.
சீரியஸ்லிங்க, ஃப்ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஒர்க் சொன்னாங்க. அதனால தான் நான் சொல்றேன்.
சரி, ஓகே, விடுங்க விடுங்க விடுங்க. இதுக்கப்புறம் நான் ரீசன் வந்து கேட்க நான் விரும்பலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை பிடிக்கலன்னு அவாய்ட் பண்ணும்போது அதுக்கான காரணங்கள் வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா அதுக்காகவே காரணங்கள் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நான் கேட்க கேட்க நீங்கள் ஏதாவது காரணங்கள் அதிகமாக சொல்லிகிட்டே இருக்கீங்களா? அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேண்டாம், விடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ரீசன் சொல்லல.
ஹலோ, ஹாய். என்னங்க ஏங்க கண்ணு கலங்குறீங்க? ஹலோ இருங்களே, ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ, என்னாச்சு? எதுக்கு கண் கலங்கிட்டு இருக்கீங்க?
இல்லை.
ஏங்க விட்டுட்டு போயிட்டுன்னு கண் கலங்குறீங்களா? அப்பெல்லாம் விட்டுட்டு போயிட மாட்டாங்க. இது பாருங்க, உங்களுக்காக வந்துட்டேன் பார்த்தீங்களா?
இல்லைங்க, சாரி, நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்.
ஹெல்ப் பண்ணிட்டீங்களா?
ம்.
ஏன்
ஆமாம். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல.
என்னாச்சு? ஏங்க என்னங்க ஆச்சு? ஒன்றுமே இல்லை, சில் பண்ணுங்க, நார்மலாக இருங்க.
ம்.
பட் இருந்தாலும் ஏதோ உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீல் இருந்திருக்கு, சரியா?
ம்.
நான் என்னன்றதை ஓப்பனாக சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணுது நாங்கள், சரிங்களா?
ம். ம்.
ஜஸ்ட் ஒரு prank தான், ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
இது action madam, madam ithu action.